வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான கண்டென்ட், ஒரு பதிவு. ராகு திசையில சனி புத்தி, இது என்ன மாதிரி எல்லாம் நமக்கு வேலை செய்யும். ஏன்னா நிறைய அனுபவம் பார்த்து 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 அனுபவத்தை நம்ம ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு இது. ராகு முதல்ல ஒரு பிரம்மாண்டமான கிரகம். அவர் 3, 6, 10, 11ங்கிற உபஜயஸ்தானத்திலிருந்து தசை நடத்தும் போது பலம். அந்த ராகுக்கு குரு பார்வை கிடைக்கும் போதோ இல்ல மற்ற லக்ன சுபர்கள் பார்க்கும் போதோ ஒரு பலம் இருக்கும் கண்டிப்பா. அதே மாதிரி சில நேரங்கள்ல திரிகோணங்கள்ல ராகு இருக்கும் போது கூட ஒரு நன்மையை வெற்றியும் கட்டாயம் கொடுக்குது. அதே சமயம் இந்த ராகு திசை காலங்கள்ல சனி புத்தின்னு ஒண்ணு வரும். ராகு திசையில ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி முடிஞ்சு மூணாவது புத்தியா ராகு திசையில் ராகு புத்தி தன் புத்தி சுய புத்தி முடிஞ்சிரும். ராகு திசையில குரு புத்தி ரெண்டாவது புத்தி, ராகு திசையில சனி புத்தி மூன்றாவது புத்தி. இந்த ராகு திசையில சனி புத்தி வரும் காலம் நிறைய பேர்த்தோட தொழில எல்லா கிரகங்களும் கிளையை அசைச்சதுன்னா இந்த ராகு திசையில சனி புத்தி வேரை அசைச்சு பார்க்கும். தொழிலுடைய வேற தொழிலோட சாம்ராஜ்யத்தை அப்படி நகர்த்தி பார்க்கிற காலமா இருக்கும். ஏண்டா தொழில் பண்றோம், தொழிலை விட்டுறலாமா, போதும்டா சாமின்னு 90% மேலானவர்களை பயமுறுத்துகின்ற ஒரு தசை புத்தி. இது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இதே ராகு திசையில சனி புத்தியில வெற்றியாளர்களும் இருக்காங்க. அது ரொம்ப குறைந்தவங்க தான். ஏன் அனுபவத்துல மற்றவங்க நீ எப்படி பாக்குறாங்கன்னு தெரியாது, என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்றேன். அப்ப ராகு திசை காலங்கள்ல சனி புத்தி வர்ற காலத்துல அந்த இருக்கிற கிரக நிலைகளை பார்த்துட்டு பெரிய அளவுல திட்டம் போடுறது, பிரம்மாண்டமா அடுத்த லெவலுக்கு போறது, அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுல நீங்க கவனம் செலுத்தணும். அப்படி இல்லாம நான் பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவேன், ஜெயிச்சிருவேன் அப்படின்னு கண்மூடித்தனமா உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில மட்டும் நீங்க இறங்குனீங்கன்னா அது சிறப்பை தராது, வளர்ச்சியை கொடுக்காது. கவனம் தேவை. ராகுங்கிறது எப்பவுமே பாத்தீங்கன்னா பாம்பு, அது ஒரு கத்திரி. சனிங்கிறது ஒரு தொழில். இப்ப நெருக்கடி கொடுக்கறதுக்கான காலமா தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு ராகுவும் சனியும் சேர்ந்திருந்தால் பிரம்மாண்டமான தொழில்களை ஏற்படுத்துகிறது என்றால் அதுவும் மிகையல்ல.
அவங்கெல்லாம் பிரம்மாண்டமான தொழில் வச்சிருக்காங்க பெரிய அளவுல. சேர்க்கைக்கு வேற, அது என்ன மாதிரி கிரகம் பார்க்குது சேர்றதெல்லாம் பார்க்கணும். ஆனா ராகு திசையில சனி புத்தின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, இதுக்குதான் பலவீனம் ஜாஸ்தி. ஏன்னா ராகுவை போலவே சனி, சனியை போலவே ராகுன்னு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. செவ்வாயை போல கேது, கேதுவை போல செவ்வாயின்னு சொல்லியிருக்காங்க. ராகுவை போல சனி, சனியை போல ராகுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ராகு திசையில அந்த ராகு எங்க நிக்கிறாரு, அந்த சனி புத்தி வரும்போது அந்த சனி யார், அந்த லக்னப்படி சுபரா பலமா பலவீனமா, அந்த ராகு நின்ற இடத்திற்கும் சனி நின்ற இடத்திற்கும் ராகு எந்த இடத்தில் இருப்பார், பலமா பலவீனமா என்பதையும் நீங்கள் ஆய்வு செய்யணும். அந்த ராகு திசையில சனி புத்தி வரும்போது அவங்க என்ன மாதிரி எல்லாம் சூழல்ல அந்த கிரகம் இருக்குன்னு பார்த்துட்டு நேரா நீங்க கோச்சார கிரகத்துக்கு போயிடணும். இந்த guru peyarchi, raku kethu பயிற்சி எல்லாம் வாட்ச் பண்ணுவோம் இல்ல, சனி பயிற்சி எல்லாம், அதுவும் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு நீங்க பாத்துக்கணும். அதுவும் போய் எங்காவது raku kethu கூடவே எகைன் தொடர்பாகுது அப்படின்னா அப்பத்தான் தொழிலை அசைச்சு பார்க்கும். அப்படியே ஒரு ஒரு நெருக்கடி, ஒரு புளி புழிஞ்சிட்டு விடும், ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் விடும். அப்படின்னா அது மிகையே கிடையாது. ஒரு நொறுக்கு நொறுக்கிட்டு வரும்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு பலவீனத்தை கொடுக்கின்ற ஒரு காலமாக இருக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், தொழிலை விரிவுபடுத்துற திட்டம் இருந்தா நல்ல பொசிஷன்ல இருக்கான்னு பார்த்துட்டு உங்க கோச்சார கிரகங்கள் என்ன பர்மிட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு தொழிலை விரிவுபடுத்தணும். இது ஜாதக ஆய்வை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்க அருகிலேயே இருக்கின்ற உங்க குடும்ப ஜோதிடரையோ தெரிந்த ஜோதிடர்கிட்டயோ ஆய்வுக்கு கொண்டு போய் கொடுங்க. சார், எனக்கு ராகு திசையில சனி புத்தி நடக்குது, நான் ஏதாவது தொழிலை விரிவுபடுத்தலாமா? ஆனா ராகு திசையில சனி புத்தியில தான் நீங்க தொழிலை விரிவுபடுத்து, நீ ஏன் அமைதியா இருக்க, இப்படி இருக்கிறது நல்லா இல்லையேன்னு கிரகம் தூண்டி விடும், ஃபைன் டியூன் பண்ணும். நம்ம சும்மா இருக்க மாட்டோம். கடனை வாங்கி வீட்டை வித்து அடமானம் வச்சு நகை அடமானம் வச்சு எதையாவது ஒன்றை பண்ணி கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அப்ப ரெடியா காவு வாங்குறதுக்கு அந்த கிரகம் காத்துக்கிட்டு இருக்கும், காலி பண்ணிட்டு போயிடும். ஏன் ராகு சனி சேர்ந்தவங்களே பிரம்மாண்ட தொழில் பண்றவங்களை மட்டும்தான் அது வச்சிருக்குது. சிம்பிளா தொழில் பண்றவங்களை போராடதான் வைக்குது. அதுக்காக நான் கடனை வாங்கி பெரிய லோனை போட்டு பிரம்மாண்டமா தொழில் பண்ணலாமான்னா அதெல்லாம் இங்க வேலை கிடையாது. உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப ராகுக்கும் சனிக்கும் இவ்வளவு இருக்குங்க. இதுல நீங்க கவனமா பார்த்து எச்சரிக்கை உணர்வோடு நகரணும் அப்படின்னு அந்த பிளானட் சொல்லுது. அப்படி இல்லைன்னா எதையாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணி விட்டுட்டு போயிருங்க, தொழிலே படுத்துரும், எந்திரிக்காது. என்ன கெஞ்சினாலும் எந்திரிக்காது, அப்படி படுக்க வச்சிரும் தொழிலை. அப்ப நமக்கு 10ஆம் இடத்தை பார்க்கணும், கோச்சார கிரகத்தை பார்க்கணும். ராகு திசையில சனி புத்தியில ராகு பொசிஷன், சனியோட பொசிஷன், ரெண்டு பேரும் என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்காங்கன்னு பார்க்கணும். அப்படி பார்த்து நீங்க டிராவல் பண்றது, மூவ்மெண்ட் பண்றது சரி. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த ராகு சனி உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தே தீருவாங்க.
இதுல இல்லாம போகவே போகாது. நிறைய பேர்த்துக்கு பாருங்க, கோச்சார ராகு மேல ஜனன ராகு மேல கோச்சார சனி பயணிக்கும் போதும், உங்க ஜனனத்தின் சனி மீது கோச்சாரத்தில் ராகு பயணிக்கும் போது கூட தொழில ஒரு டிஸ்டர்ப் பண்ணி விடுது, நெருக்கடி கொடுக்கறதுக்கு அது ஆயத்தமாயிக்குது. பேராசை தூண்டுறது இவங்க ரெண்டு பேர்த்தோட வேலை. ரெண்டு கன்ஜெக்ஷனுமே பேராசை தூண்டுறது. இவங்க யாரெல்லாம் நல்லா இருக்காங்கன்னா, சார் நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், வேற மொழி பேசுற இடத்துல இருக்கிறேன், எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், வெளியில போய் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அது கொஞ்சமா விட்டு வைக்குது. இல்லைன்னா தேவையான அளவுக்கு, ஏன் தேவைக்கு மேலேயே கஷ்டத்தையும் கசப்புகளையும் கொடுத்துதான் இந்த கிரகம் உங்களை விடுது அப்படின்னா அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்படியான ஒரு சிரமங்களை தான் அது கொடுக்குது. 10 to 15%, 10-15% அன்பர்கள் மட்டும்தான் பரவாயில்லாம இருக்காங்க. மீதி எல்லாமே போராட வைக்குது, நெருக்கடியை கொடுக்குது, மன அழுத்தத்தை கொடுக்குது. அப்படின்னா மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எல்லா கிளைண்ட்டையும் பார்த்ததுனால நான் இவ்வளவும் சொல்றேன். இல்லைன்னா சொல்ல முடியாதுல்ல உங்களுக்கு. அப்ப அந்த அதுக்காக பயந்துக்க கூடாது. ஐயோ நமக்கு ராகு திசையில சனி புத்தி வந்துருச்சு, இன்னும் 2.5 வருஷம் நம்ம எப்படி அப்படியெல்லாம் இல்லை. எப்படி போகணும், இந்த பீரியடை எப்படி கடக்கணும் அப்படின்னு யுத்திகள் கையாளணும், கரெக்டா டிராவல் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா தப்பு. அதுக்கு நீங்க உங்களுடைய ஏதாவது சொன்ன மாதிரி அருகிலேயே இருக்கக்கூடிய ஜோதிட அன்பர்களை அணுகி எனக்கு இந்த மாதிரியான காலங்களா இருக்கு, நான் எப்படியெல்லாம் இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த ராகு திசையில சனி புத்தி காலங்கள்ல தான் நீங்க அதிகமா சரபேஸ்வரர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் நீங்க பண்ணலாம். பண்ணும்போது உங்களுக்கு நிறைய அந்த குறைகள், அந்த நெருக்கடிகள் குறைய ஆரம்பிக்கும். அப்படின்னா அது மிகையே இல்லை. பார்த்து உங்க ஜாதகப்படி பிரம்மாண்டமா போகும்போதோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போகும்போதோ இந்த கிரகங்கள் எல்லாம் இப்படி தசாபுத்தி நடக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை நீங்க அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போறது நல்ல விஷயமா இருக்குங்கிறத இந்த பதிவுல நான் சொல்ல விரும்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம பார்ப்போம். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சுதான் நம்ம ஆய்வு பண்ண முடியும். பொது கருத்துக்களை மட்டும்தான் இதில் நம்ம பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.